அனைவருக்கும் வணக்கம். எப்பவும் போல ஒரு சுவையான தகவலோடு வந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அருகில் வந்து கொண்டு இருக்கிறது. தேர்தல் கூட்டணிகளுக்கான ஒரு களமும் மெல்ல அமைய தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல். அதற்கு முன்னாடி உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்பொழுதும் சொல்கிறது தான், தேசிய அரசியல், மாநில அரசியல், கரண்ட் அஃபேர்ஸ் சுவையான ஒரு பரிமாணங்களை தெரிந்து கொள்ள கட்டாயம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்றைக்கு முன்தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Dr Ramadoss அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை முதல்வர் அலுவலகத்திலே கோட்டையிலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை மரியாதை நிமித்தமானது எனவும் பா பாமக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்த இடஒதுக்கீடு குறித்தான விஷயத்தை விஷயத்தில் அவர்கள் சந்திப்பதாகவும் தகவல்கள் வெளியே வந்திருக்கின்றன. ஆனால் உண்மையிலே வந்து there is more to meet than in the eye அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது இது வெளியில் சொல்லப்பட்ட தகவல், ஆனால் உண்மையிலே சந்திப்பு நடந்ததற்கான காரணம் அரசியல் காரணங்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. வருகின்ற இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேரு சேர்ந்து சேருமா அப்படி என்று பலரும் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். அதற்கான விடை வந்து பெரும்பாலும் வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் இப்போது உள்ள சூழ்நிலையை தெரிகிறது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கடந்த ஒரு சில மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அதனுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்களும் மூத்தவரான Dr Ramadoss அவர்களுமே வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தங்களுடைய அவாவை வந்து திமுக தலைமைக்கு தெரிவித்ததாகவும் அது குறித்து தகவல்கள் ஒன்றும் வரவில்லை என்றும் சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையிலே நேற்றைக்கு முன்தினம் வந்து ராமதா ராமதாஸ் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி இருந்தார். இந்த சந்திப்பு கோட்டையில் நிகழ்ந்தது என்பது மிக மிக முக்கியமான விஷயம். இந்த சந்திப்பிலே வந்து உள் ஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான உள் உள் ஒதுக்கீடு விவகாரம் மட்டும் பேசப்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே கூட்டணி வைத்துக் கொள்வது பற்றும் கூட்டணி வைத்துக் கொள்வது கொள்வது பற்றியும் பேசப்பட்டது என்று தெளிவாக தகவல்கள் வந்திருக்கின்றன. இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னாக்கா வந்து பாமகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரே கூட்டணியில் இருக்க முடியுமா என்பதுதான் பலரும் கேட்கக்கூடிய கேள்வி. அதற்கு திமுக தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதை தாங்கள் பார்த்து கொள்வதாகவும் திருமாவளவன் அவர்களை வந்து கூட்டணியில் தொடர வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லி அவர்களையும் டாக்டர் ராமதாஸுடைய கட்சியான பாட்டமல் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒருங்கிணைத்தே வந்து தேர்தலை சந்திக்க முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் சொல்லுகின்றன. திமுகவை பொறுத்தவரை இது வந்து அந்த ஒரு கிராண்ட் அலையன்ஸ், ஒரு பிரம்மாண்ட எல்லோரும் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி. அப்படி மட்டுமில்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பா பாஜகவையும் தனிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இப்படி ஒரு பெரிய கூட்டணி திட்டம் தயாரிக்கப்பட்டிருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். இது குறித்து ஏற்கனவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பாக துரைமுருகன், டி ஆர் பாலு போன்றோர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராகிய Thirumaavalavan ஐ கூட சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும், இப்போதைக்கு வந்து Thirumaavalavan ஐ பொறுத்தவரை அவர் வந்து திமுக கூட்டணியிலிருந்து விலகி போகும் எண்ணம் இல்லை என்று அடிப்படையாக சொல்லியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த சூழ்நிலையிலே வந்து திமுக வந்து இந்த இரு கட்சிகளையும், அதாவது எதிரும் புதிருமாக எப்பொழுதுமே களத்தில் இருக்கக்கூடிய ப பாட்டாளி மக்கள் கட்சியும் VCK வையும் ஒன்றாக களத்திலே கொண்டு போய் அதன் மூலமாக வட தமிழ்நாட்டிலும் மத்திய தமிழ்நாட்டிலும் பெரிய அளவிலே வந்து அந்த இரு சமுதாய இரு சமுதாய அல்லது இரு கட்சி ஆதரவாளருடைய வாக்குகளையும் கன்சாலிடேட் செய்து ஒருங்கிணைத்து பெரிய அளவிலே வந்து தேர்தல் வெற்றியை பெற வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாகத்தான் தெரிகிறது. ஏற்கனவே வந்து திமுக கூட்டணி பலமான கூட்டணியாகத்தான் இருக்கிறது. இப்போதுள்ள நிலையிலேயே கூட திமுகவுடன் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்ற இன்ன பிற கட்சிகள் என்று பல கட்சிகள் கூட்டணியில் இருந்தாலும் கூட வட தமிழ்நாட்டிலே வந்து வன்னியர் சங்கம் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருப்பது அந்த கூட்டணிக்கு இன்னும் வலு சேர்க்கும் என்றும் எதிர்க்கட்சிகளை முற்றிலுமாக வலுவிழக்கச் செய்ய இது ஒரு பெரிய திட்டமாக செயல்படும் என்றும் திமுகவிலே பலரும் கருதி வருகிறார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். இப்படி ஒரு கூட்டணி அமைகின்ற பட்சத்திலே திமுக கூட்டணி அல்லது திமுகவுடைய ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகள் அல்லது எல்லா கட்சிகளுடைய கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வாக்குகளை எளிதிலே பெற்றுவிட முடியும் என்று கணக்கு போட்டு இருப்பதாகவும், இன்னும் சொல்லப்போனால் பல இடங்களிலே வந்து இந்த இரு கட்சிகள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, VCK, இந்த இரு கட்சிகள் ஒன்றாக இருப்பது, அது மட்டும் இல்லாமல் காங்கிரசும் வந்து திமுக கூட்டணியில் தொடர்ந்தால் பல இடங்களிலே வந்து அசைக்க முடியாத ஒரு பெரிய சக்தியாக திமுக முன்னணி அமைந்துவிடும் அப்படின்னு பல வல்லுநர்களும் கருதுகிறார்கள். திமுகவை பொறுத்தவரை இந்த கூட்டணிகள் அல்லது கூட்டணி கணக்குகள் என்பது புதிதல்ல. எப்பொழுதுமே வரலாற்று ரீதியாக ஒவ்வொரு தேர்தலிலுமே, அது பெரிய தேர்தல், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாகவும் சரி, திமுக தனித்து போட்டியிடுவதில்லை, கூட்டணியுடைய பலத்திலேயே போட்டியிட்டிருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்துட்டு இருக்கிறது. அந்த கணக்கின்படி தான் இப்பொழுதும் செய்யப்பட்டு வருகிறார்கள். முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலினை பொறுத்தவரை பாமக, VCK இரு கட்சிகளுமே தன் கூட்டணியில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதாகவும், அதுதான் அந்த கூட்டணிக்கு இன்னும் வலு சேர்க்கும் என்றும், எல்லாரையும் அனுசரித்து போகின்ற, எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொண்டு செல்கின்ற ஒரு தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை, முதல்வர் மு க ஸ்டாலினுடைய தலைமை அப்படிங்கிற கருத்தை பர பரவலாக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல இந்த கணக்குகள் பெரிதும் உதவும் எனவும் திமுக சார்பில் கணக்குகள் போடப்பட்டு வருகின்றன. இந்த ஒரு கணக்குகள் உண்மையாக வரும் பட்சத்திலே கூட்டணி, அதாவது ஆல் இன்க்ளூசிவ் ஃப்ரண்ட், எல்லோரும் உள்ளடக்கிய ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டணியை இருபது இருபத்தி நாலிலே வந்து திமுக அமைத்து விட்டால் ஒரு விதத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதன் பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami பல கணக்குகள் வந்து தப்பி போகும் என்பதிலே சந்தேகமில்லை.
அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறதனுடைய மிக மிக முக்கியமான காரணம் ஒரு காரணம் இங்குள்ள முஸ்லிம் சிறுபான்மையினர் மற்றும் பிற சிறுபான்மையினருடைய வாக்குகளை வந்து திமுகவிடமிருந்து தாங்கள் பெற்றுவிட முடியும் என்ற ஒரு கணக்கிலே தான் பாஜகவுடைய கூட்டணி வேண்டாம் என்று தீர்மானித்தார்கள் அப்படிங்கிறத கள யதார்த்தம். என்னதான் இவர்கள் வந்து Annamalai எதிர்ப்பு அல்லது மோடி எதிர்ப்பு, மறைமுகமான மோடி எதிர்ப்பு என்ற கூச்சல்களை போட்டு வந்தாலும் கூட அரசியல் கள கணக்கை பொறுத்தவரை வந்து திமுக கூட்டணியில் உள்ள ஒரு சில கட்சிகளையும் அதிமுகவுடைய பக்கத்தில் ஈர்த்து அதன் மூலமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஓரளவுக்கு பலமான ஒரு அதிமுக கூட்டணி அமைப்பதுதான் Edappadi Palaniswami மற்றும் அந்த கட்சித் தலைவருடைய குறிக்கோளாக குறிக்கோளாக இருந்தது அப்படிங்கிறது மிக முக்கியம். ஒருவேளை திமுகவுடைய தற்போதைய கூட்டணி கணக்கு கணக்குகள் வெற்றி பெற்றுவிட்டால் அல்லது பலம் கொடுத்து விட்டால் அதிமுகவுக்கு அது ஒரு மிகப்பெரிய களப்பின்னடைவு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமில்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக அதிமுக வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு நாடாளுமன்ற தேர்தலை வந்து முக்கியமாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து சிஸ்டமேட்டிக்காக மீடியாவில் இங்கு பரப்பப்பட்டு வருகின்றன. என்னதான் அதை வந்து அதிமுகவினர் மறுத்திருந்தாலும் கூட உண்மையிலேயே ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்லாத ஒரு அணியாக களத்திலே செல்லும் பொழுது எந்த அளவிற்கு மக்கள் வந்து அந்த வாக்கு அந்த அணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பாஜக எந்த அளவிற்கு கொங்கு மண்டலத்திலே வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கியை உடைக்கும், இந்த இரு கணக்குகள் அதிமுகவுக்கு மிக மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றன அப்படிங்கிறத யாரும் மறக்க முடியாது. ஒருவேளை மேற்கு தமிழகம் மற்றும் கொங்கு தமிழகம் என்று சொல்லக்கூடிய பகுதிகளிலே ஒரு நான்கைந்து மாவட்டங்களிலே வந்து பாஜகவுடைய வலு ஓரளவுக்கு கூடிவிட்டால் கூட அதன் மூலமாக அதிமுக மேற்கு தமிழ்நாட்டு பகுதிகளிலே மிக மிக வலுவடைந்து விடும் என்று பல கணக்குகள் போட்டிருக்கிறார்கள். அதையும் அதை விட இன்னுமே குறிப்பாக வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாமக தங்கள் கூட்டணியில் இருக்க அதிமுக முயற்சி செய்து வந்தது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக சேலம் தொடங்கி செங்கல்பட்டு வரையிலான வட மாவட்டங்களிலே பாமக கூட்டணி மிக மிக ஒரு இன்றியமையான ஒரு கூட்டணியாக யாருக்கு எந்த கட்சிக்கும் எந்த கூட்டணிக்கும் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இந்த சூழ்நிலையிலே தான் Dr Ramadoss அவர்கள் முதல்வரை சந்தித்து பேசியிருக்கிறார் என்றும், குறிப்பாக முதல்வர் விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணியில் இருப்பதிலே வன்னியர் சங்கத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆட்சேபம் இல்லாத பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியையும் கூட்டணியில் சேர்த்துக் கொள்வதில் திமுகவுக்கு இப்போதைக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டணி கணக்குகள் நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி வெற்றி பெற்றுவிட்டால் அதிமுகவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய சவாலாக இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பாராளுமன்ற தேர்தல் முக்கியமில்லை என்று அந்த கட்சி கருதினாலும் கூட ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பிறகு வரும் தொடர் தோல்விகள், அதே போல இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் இந்த நடக்கும் பெரிய பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக குறிப்பிட்ட அல்லது அட்லீஸ்ட் ஒரு சில தொகுதி தொகுதிகளையேனும் வெல்லவில்லை என்று சொன்னால் கட்டாயம் வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் உற்சாகம் இழந்து போவார்களுக்கான வாய்ப்பு பலமாக இருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான விஷயம்.
இதில் குறிப்பிட்ட இன்னொரு விஷயமாக பலரும் சொல்லுவது, இப்போதுள்ள கள சூழ்நிலையிலே பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எலியும் புனையுமாக அரசியல் செய்வது, களத்தில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு செய்வது என்ற ஒரு சூழ்நிலையிலே வந்து என்னதான் முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் முயற்சி செய்தாலுமே கூட பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியிலே சேரும் பட்சத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணியில் தொடர்வதை பற்றி இரண்டு சிந்தனைகள் இருக்கின்றன என்றும், திருமாவளவன் ஒருவேளை அதிமுக தரப்பிலிருந்து அழைப்பும் ஒரு அவர் எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கின்ற ஒரு தொகுதிகளும் கிடைத்தால் அந்த பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லுவோரும் இருக்கிறார்கள். அப்படி போகும் பட்சத்திலே கூட அவருடைய இழப்பு வன்னியர் சங்கம் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு சேர்வதனாலே ஏற்படும் லாபத்தை விட குறைவு அல்லது அந்த நஷ்டத்தை ஈடு செய்வதற்கு திமுக கூட்டணி எளிதில் அமையும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு கள யதார்த்தம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை திமுகவுடைய கணக்குப்படி பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு சேர்ந்து விட்டால் திமுக அதிகப்படியான வட தமிழக தொகுதிகளை வெல்ல வாய்ப்பு இருக்குமா? அவருடைய கணக்கான நாற்பதும் நமதவை நோக்கி, நாற்பதும் நமதே என்ற ஒரு இலக்கை நோக்கி தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்று திமுக போற்றும் கணக்கு வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதை விட விட முக்கியமாக அதிமுக எப்படி இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தொகுதிகள் வெல்ல இருக்கிறது, குறிப்பாக அந்த கட்சியினுடைய ஓட் ஷேர் எப்படி இருக்க போகிறது, ஓட் ஷேரை வந்து பெரிய அளவில் அதிமுக இழக்குமா, அதனால் இங்கு வளர்ந்து வரும் பாஜகவுக்கு பெரிய அளவிலே களத்திலே லாபம் ஏற்படுமா, இது போன்ற பல கேள்விகளுக்கான விடை இந்த அரசியல் வர வரப்போகும் மாதங்களிலே இருக்கிறது. இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான அந்த தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தையினுடைய முதல் அடியை வந்து Dr Ramadoss எடுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் களம் எப்படி போகிறது என்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி முடிவு செய்கிறது என்பது எல்லோரும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னும் வரும் மாதங்களிலே மிக மிக வேகமாக அரசியல் நகர்வுகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தேசிய அளவிலும் நடக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லை. எப்படி நிகழ்வுகள் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கிடைக்கும் தகவல்களை உங்களிடம் கட்டாயம் வந்து சேர்க்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.